மகா கணபதி ஓ மா தாயே பராசக்தி ரோகமா தா எல்லாரும் நல்லா இருக்கணும் லாரி காப்பாத்தாயே என்ன கூப்பிடாரு வந்துட்டேன் மட்டும் படத்தை எடுத்தவங்களுக்கு லாபம் படத்தை வாங்குனவங்களுக்கு லாபம் படத்தை போடுறவங்களுக்கு லாபம் தான் எனக்கு என்ன தெரியும் நீ போய் நல்ல படமா பார்த்து வாங்கிட்டு வர உன் வாய் சாதுரியத்தினால நல்ல விளம்பரம் பண்ணி கூட்டத்தை சேர்க்கிற அந்த கூட்டத்தை குறைய விடாம உங்க அப்பம் பக்கோடா போட்டு அசத்தி போடுறான் நீங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னப்பா குறை நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க இனிமே யாருக்கு எந்த குறையும் வராது அப்ப நான் கார் எடுத்துக்கிட்டு விளம்பரத்து கிளம்புறேன் அப்பா என்னைக்கும் போறத விட இன்னைக்கு கடையில ஸ்பெஷல் பக்கம் அதிகமா போடணும் டீ காப்பிக்கு பால் நிறைய சொல்லி வைக்கணும் கூட்டம் எக்கச்சக்கமா வரும் ஏன்னா நம்ம தேட்டர்ல போட்டுக்க படம் நம்ம தலைவரும் நம்ம தலைவரும் நடிச்ச படம் கவலையே படாது அசத்தோ அசத்து நான் என்ன யாரையுமே காணா விளம்பரத்துக்கு நேரமாச்சு

ஆனா எனக்குன்னு ஒண்ணு பிறந்திருக்கேன் அது இது நான் எவ்வளவு சுருட்டிட்டு போய் என்னென்ன பண்ணதோ

ஒரேக்கோன் பானு மகேந்திர அசோக் குமார் பாபு நிவாசு சபாபதி

ஏப்படி சுத்துறது சுத்துறதே அண்ணா பெரிய அலையிட்டே ஓ அது மெச்சூர்ன இதெல்லாம் எனக்கு தெரியல அப்பா ரெண்டே முழுசா வாங்கிட்டு வந்துருப்பா ராயல் பிரச்சனைடா ஓ என்னங்க உங்க சொல்லுங்க வெளியில போகட்டுமா நான் வரல

சரி சரி இங்க நாரதோடு இருக்கட்டும் ஊர் நாரதுக்குள்ள அவ கழுத்துல தாலி கட்டு எதே தாலி கட்டறதா ஏன் தகுதி என்ன அவ தகுதி என்ன என்னது தகுதியா என்ன நீ பெரிய ராய ஒரு அஞ்சாறு கப்பல் வச்சிருக்கிற அவ ஒரு ஒன்றரை கப்பல் வச்சிருக்க கூட தகுதி பேரம் வந்துருச்சு நான் அரை டிக்கெட் கழிச்சுட்டு ஒவ்வொரு ஆளா நீ உள்ள விடுற அவ பினாயில் தெளிக்கிறா ரெண்டு கழுதி ஒன்னா சேரக்கூடாதா அண்ணே இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுரும் இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கற கூடாது எது ஒரு பொம்பளை ஒரு நாள் தொட்டுட்டு நீ விட்டுருவே அத நான் பெருந்தன்மையா கண்டுக்கூடாது பாத்தீங்களா ஒரு நாள் ஒரு பொம்பளை தொடர்றதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க எவ்வளவு பெரிய வசரத்தை பேசுறானுங்க இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாக விட்டான் அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டெக்காலஜி பண்ணுவாங்க ஐயா பாருங்க இந்த அநியாயத்தை தாலி கட்டுறா சுமார் எனக்கு வேற பொண்ணு பார்த்திருக்க விளையாடாதீங்க வேற பொண்ணா பாத்தியா சட்டி தலையன் வேலையா கோபராளி எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரியும் முடிய